அந்த அம்மாவையும் அந்த தம்பியவும் மிரட்டி மிரட்டி மதுரை ஜிஹெச் கூட்டு போயிட்டு பாடியை ஒப்படைச்சிருக்காங்க. அவசர அவசரமா அவசர அவசரமா கொண்டு போயிட்டு எரிச்சிருக்காங்க. அவனுக்கு இருக்குது ஒரே தம்பி தான், உங்களுக்கு இருக்குது இன்னும் ஒருத்தன் தான், இவனையும் நீங்க இழந்துராதீங்கன்னு சொல்லி அந்த பெத்த தாய்கிட்ட போய் பேசியிருக்காங்க. அந்த திமுக கரவேட்டி கட்டியிருக்கிற அந்த அவனுக்கிட்ட நான் கேட்கிற அந்த காணொலி வாயிலா, அவன் குடும்பத்துல இருக்கக்கூடிய எவனுக்காவது இந்த மாதிரி ஒரு கொடூரத்தை இந்த காவல்துறை கொலையாளி காவலர்கள் செஞ்சிருந்தாங்கன்னா இப்படி பேசியிருப்பாங்களா?
கொடூர ஆட்சி நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல இந்த காவல்துறையினர் ஒரு அப்பாவி இளைஞனை கொடூரமா தாக்கியிருக்காங்க. லத்தியால, இரும்பு கம்பிகளால. அது மட்டும் இல்லாம
அப்ப இவங்கெல்லாம் வந்து மனித பிறவியே கிடையாது. மனித பிறவியே இல்லாதவங்களை காவலுக்கு சேர்த்ததே தப்பு.
ஏன் இந்த அஜித்துங்கிறவரை குற்றவாளி நிரூபிச்சா ஒருவேளை ப்ரொமோஷன் தரேன்னு சொன்னாங்களா? மேலும் ஒரு நான்கு நபர்களை காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. அந்த கோவில் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சிருக்கிறாங்க.
ஓ.
அந்த நபர்கள் எல்லாம் வந்து உண்மையிலேயே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அல்ல. இந்த அஜித்குமார விசாரணை பண்ண விசாரணை அதிகாரிகளுமே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்ல.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சத்திரிய சான்றோர் படை கட்சி தலைவர் திரு ஹரிநாடார் அவர்கள். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அண்ணன்.
சிவகங்கை மாவட்டத்தில் என்னதான் நடக்குது? கிட்டத்தட்ட ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு. இதே சாத்தனங்குளம் சம்பவம் மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்துல உள்ள நாடார் சமுதாயத்தை சார்ந்த அஜித்குமாருங்கிற இளைஞர் வந்து எந்த ஒரு குற்ற வழக்கும் அவரோட பின்னணி கிடையாது.
கிடையாது.
அவர் ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர். அவர் உண்டு அவரோட வேலை உண்டுன்னு சொல்லி பொறுப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஒரு கோவில்ல ஒரு ஒப்பந்த கான்ட்ராக்ட் அடிப்படையில காவலாளியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட வரக்கூடிய சிவகாமி அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்களோட தாயாரும் வந்திருக்காங்க கூட. அப்ப அவங்க கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட வரும்போது அவங்க கொண்டு வந்திருக்கிற காரை பார்க்கிங்ல இருந்து எடுத்து விட சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அஜித்குமாருங்கிறவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியாது. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருக்கு தெரிந்த நபர் அங்க அருகிலே பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு உதவிக்காக அந்த காரை கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு உதவி செஞ்சிருக்கிறாரு. அப்ப அந்த காரை எடுத்து விட்டுருக்காங்க. அந்த பெண்மணியும் சாமி கும்பிட்டு வந்திருக்கிறாங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கார்ல இருந்த பொருளை காணும், நகையை காணும், பணத்தை காணும் அப்படிங்கிற மாதிரி அங்க நிக்கிறவங்க கிட்ட அங்க நிக்கிறவங்க கிட்ட அடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல போய் புகாரா கொடுத்திருக்காங்க. உண்மையிலேயே சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய காவல்துறை அதிகாரி என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, அந்த புகார், அந்த பெண்மணி அளித்த புகாரை முதல்ல எஃப்ஐஆரா பதிவு பண்ணிருக்கணும்.
கண்டிப்பா.
எஃப்ஐஆரா பதிவு பண்ணதுக்கு அப்புறமா சம்பந்தப்பட்ட அந்த நபரை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டு முறையான விசாரணை, உண்மையிலேயே அந்த பெண்மணி முதல்ல அந்த நகை கொண்டு போனாங்களா, அந்த புகார்தாரரோட புகார்ல உண்மைத்தன்மை இருக்காங்கிறதெல்லாம் முதல்ல ஆராய்ந்து பார்த்துதான் பண்ணணும். அப்ப அந்த அஜித்குமார்ங்கிறவரை சம்பந்தப்பட்ட அறநிலைத்துறை அலுவலர்கள் அதிகாரிகள் மூலமா சொல்லி விசாரணை கூட்டு போயிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கக்கூடிய பகுதி தான் கோவில் நிர்வாகங்கிறது. அப்ப அப்படிலாம் இருக்கும்போது காவல்துறையினர் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிட்டு ஒரு பொறுப்போட நடக்கக்கூடிய ஒரு காவல்துறையை சார்ந்து இருக்கக்கூடிய காவலர்கள் பொறுப்பற்ற முறையில ஒரு ரவுடி கூட ஒரு ஈவு இறக்கமா கூட ஏதாச்சும் பண்ணுவான். சட்டம் நம்ம கையில இருக்கு, அரசாங்கம் நம்ம கையில தான், நம்ம தான் அப்படிங்கிற ஒரு கொடூர ஆட்சி நடக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல இந்த காவல்துறையினர் ஒரு அப்பாவி இளைஞனை கொடூரமா தாக்கியிருக்காங்க. லத்தியால, இரும்பு கம்பிகளால. அது மட்டும் இல்லாம அந்த சகோதரர் இவங்க அடிக்கிற அடி வேதனை தாங்க முடியாம குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டிருக்காப்புல. அந்த தண்ணியில கூட மிளகாய் பொடியை தூவி கலக்கி கொடுத்துருக்காங்கன்னா அப்ப இந்த காவலர்கள்லாம் உண்மையிலே மனித ஜென்மமா?
அப்பா.
முதல்ல அவங்கள முதல்ல பரிசோதிக்கணும். இந்த காவல்துறையில பணியாற்றக்கூடிய காவலர்களே, நான் எல்லா காவலர்களையும் சொல்லல, காவல்துறையிலையுமே வந்து சிறப்பா செயல்படக்கூடிய பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய காவலர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா இது போன்ற காட்டு மிராண்டித்தனமா நடக்கக்கூடிய கொலைகாரர்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப சாதாரண பாமர மக்கள் ஒரு தவறு செய்தா ஒரு நீதி, காவல்துறை உடுப்பு போட்டுக்கிட்டு ரவுடிசம் பண்ணீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாங்கிற தோணியில லத்தியை வச்சு அடிக்கிறது, இரும்பு ராடை வச்சு அடிக்கிறது, போலீஸ் ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி ஏதேதோ ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க ட்ரீட்மெண்ட்டுங்கிற பேர்ல, அதுவும் ஒரு தவறு பண்ணி ஏதோ அடிச்சிட்டாங்க, உண்மையை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. அந்த பையன் அப்பாவி பையன் உண்மையா சொல்லியிருக்காப்புல. அந்த மேடம் வந்தாங்க, நான் எனக்கு கார் ஓட்ட தெரியாது, நான் இந்த பையனை தான் கார் ஓட்ட சொன்னேன், எனக்கு வேற எதுவும் தெரியாதுன்னு சொல்லி நடந்த உண்மையை சொல்லியிருக்கிறாப்புல. ஆனா இந்த காவல்துறை அதிகாரிகள் ஆரம்பமே தப்புதான். ஏன் அப்படின்னா அந்த பெண்மணி சிவகாமிங்கிறவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, உறவினர்களோ அல்லது அவர்களோட நண்பர்களோ நம்ம தலைமைச் செயலகத்துல வேலை செய்யறாங்களாம்.
ஓ
அவர்கள் கொடு அவர்கள் கொடுத்த அழுத்தத்துலதான் இந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் வழக்கே பதிவு செய்யாம, எஃப்ஐஆரே பதிவு பண்ணாம இந்த அஜித்குமாருங்கிற நாடார் சமுதாயத்தை சார்ந்த இளைஞரை ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு அடி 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 அடின்னு அடிச்சு சித்திரவதை பண்ணிருக்கிறாங்க. அந்த பையன் கத்திருக்கிறான், கதறி இருக்கிறான். ஒரு மனிதாபிமானமே இல்லாம. ஏன் அந்த தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய அந்த அதிகாரியோட உத்தரவுக்காக ஏன் அந்த அஜித்துங்கிறவரை குற்றவாளி நிரூபிச்சா ஒருவேளை ப்ரொமோஷன் தாரேன்னு சொன்னாங்களா? ஒருவேளை ப்ரொமோஷனே தாரேன்னு சொல்றதுக்காக ஒரு அப்பாவியை எப்படி நீங்க வந்து ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்குல எப்படி குற்றவாளியா நீங்க சேர்க்கணும்னு நினைப்பீங்க? இதெல்லாம் எந்த நாட்டுலங்க நடக்கிறது?
அடிக்க வேண்டிய காரணம் என்ன? அந்த அளவுக்கு அழுத்தம் வந்திருக்குமா எப்படி?
இந்த அஜித்குமாருங்கிற நபரை மட்டும் இல்லாம மேலும் ஒரு நான்கு நபர்களை காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. அந்த கோவில் பக்கத்துல எல்லாம் விசாரிச்சிருக்கிறாங்க.
ஓ
அந்த நபர்கள் எல்லாம் வந்து உண்மையிலேயே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அல்ல, அவர்கள் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அதே போல இந்த அஜித்குமார விசாரணை பண்ண விசாரணை அதிகாரிகளுமே நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்ல. ஏன்னா பல காவல் நிலையங்கள்ல பல காவல் நிலையங்கள்ல ஜாதிய கண்ணோட்டத்தோட ஒரு சில பகைகளை அல்லது வேறு ஒரு எந்த ஒரு காரணத்தையோ அவங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒரு சில காவலர்கள் இது போன்று செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓஹோ.
இது எல்லா காவல்துறை உயர் அதிகாரிகளுக்குமே தெரியும்.
அப்ப ஜாதி ரீதியான
வழக்கே பதிவு பண்ணல, இதுல மாற்றுக்கிறதே இல்லைல்ல. இப்ப எந்த குற்றமும் அஜித்குமாருங்கிறவரு செய்யல, அஜித்குமார் தான் செய்தாருங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் காவல்துறையால நியாயப்படுத்தப்படல, நிரூபிக்கப்படல. அப்ப ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு சகோதரரை, அதுவும் விசாரணைக்கு ஒத்துழைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சகோதரரை அடிச்சே கொல்லணுங்கிற அவசியம் என்ன இருக்கு?
கண்டிப்பா.
உண்மையிலேயே உண்மையிலேயே அந்த அஜித்குமாருங்கிற சகோதரர் ஒருவேளை காவல்துறை நினைப்பது போல ஒருவேளை தவறே செஞ்சிருந்தாப்புனா கூட அந்த கா அந்த காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? முறையா அந்த வழக்குக்கு தகுந்த செக்ஷனை போட்டு முறைப்படி புகாரை ரிஜிஸ்டர் பண்ணி நேரா மருத்துவ பரிசோதனை பண்ணி மேஜிஸ்திரேட் முன்னாடி கொண்டு போயிட்டு நீதிமன்றத்துக்கு அனுப்புங்க. அவர் தான் தவறு பண்ணியிருக்காருங்கிற ஆதாரத்தை நீதிமன்றத்துல நீங்க ப்ரூஃபா கொடுங்க, நீதியரசர்கள் நீதியை வழங்கட்டும். அப்ப நீங்களே நீதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது அப்ப என்ன ஆட்சி நடக்குது? என்ன ஆட்சி? கொடுங்கோல் ஆட்சி நடக்குதா? இது திராவிட மாடல்ங்கிறது வந்து இந்த கொடுங்கோல் ஆட்சி தான் திராவிட மாடலா? ஏற்கனவே அப்பாவி அப்பா பையன் சாத்தான்குளத்துல தந்தை மகன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கலங்க. தொடர்ந்து அஞ்சு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதே லாக்அப் டெத்து தான். அன்னைக்கு அன்னைக்கு ஒழுங்கா ஒழுங்கா அந்த காவல்துறையை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்துல அந்த ஜெயராஜையும் பென்னிக்ஸையும் கொண்டு போய் விட்டுருக்கும் போது அந்த சாத்தான்குளத்தோட நீதியரசர் மேஜிஸ்திரேட்டு அவங்கள உண்மையிலேயே சம் எந்த குற்ற பின்னணியும் இல்லாம பொய் வழக்கு போட்டிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க.
சரி, மேஜிஸ்ட்ரேட் தான் தப்பு பண்ணாரு, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறாங்க. ஆஸ்பத்திரியில அந்த உயர் அதிகாரிகளோட அழுத்தத்தோட காரணத்தினால அந்த டாக்டர் என்ன பண்றாங்க, பொய்யா சான்று கொடுக்குறாங்க. அவங்களோட ஃபிட்டா இருக்காங்க, நல்ல தெம்பா இருக்காங்க, உடலுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லி ஃபிட் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அவங்க அன்னைக்கு ஒழுங்கா வேலை பார்த்திருந்தாங்கன்னா, அவங்க அன்னைக்கு ஒழுங்கா சர்டிபிகேட் கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு ஜெயராஜ் பெனிக்ஸ் உண்மையிலே உயிரோட இருந்திருப்பாங்க. சரி, ஓகே, அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க. நீ ஜெயிலுக்கு கொண்டு போறாங்க, சப் ஜெயிலுக்கு. அந்த சப் ஜெயிலையாவது சிறை அதிகாரி ஜெயிலர் அவர் என்ன பண்ணிருக்கணும்? சரி, அடிபட்டு வந்திருக்காங்க, ரத்த காயங்களோட வந்திருக்காங்க, ரத்தம் போய்கிட்டு இருக்கு, வீங்கி இருக்க உடலெல்லாம். அப்ப அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனையில அவங்களுக்கு உரிய மருத்துவமனையை கொடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா கூட அவங்க உடனடியா வெளி மருத்துவமனைக்கு அனுப்பி இருந்திருக்கணும். அப்படி அனுப்பியிருந்தா கூட ஐயா அப்பாவையும் பையனையும் ஜெயராஜையும் பெனிக்ஸையும் காப்பாத்தி இருந்திருக்கலாம். அப்ப இந்த போலீஸ்காரங்களை இந்த படுகொலை செஞ்சாங்க பாருங்க, சாத்தான்குளத்துல படுகொலை செஞ்சாங்கல்ல, அந்த கொலையாளி காவலர்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் அரசாங்கம் அன்னைக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போய் ரெண்டு உயிரை, அப்பாவி உயிரை பலி கொடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. சரி, இந்த படுகொலையை நிகழ்த்தினாங்கள, இந்த கொலையை செஞ்சாங்கள, இந்த கொலைக்கு மெயின் காரணமா இருக்கக்கூடிய அந்த மேஜிஸ்ட்ரேட்டை இன்னைக்கு வரைக்கும் வழக்குல சேர்க்கல. அந்த டாக்டரை பரிசோதனை பண்ணி பொய்யா அறிக்கை கொடுத்த அந்த டாக்டரை இன்னைக்கு வரைக்கும் வழக்குல சேர்க்கல. அதே போல நீ அந்த சப் ஜெயிலோட ஜெயிலரை இன்னைக்கு வரைக்கும் வழக்குல சேர்க்கல, ஜெயில போடல. ஏன்? அப்ப அவங்கெல்லாம் அரசோட பின்புலத்துல அதிகார பலத்தால யாரோ ஒரு நபரால காப்பாற்றப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த கொலை வழக்குக்கு உடந்தையா இருந்தவங்களையுமே கொலை வழக்குல சேர்ந்து அவங்களுக்குமே தண்டனை கொடுக்கணும்னு தான் நாங்கெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கே ஒரு தீர்வு காணோம். ஆனா இந்த திராவிட மாடல் அரசு, தமிழக அரசு, மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த சாத்தான்குளம் தந்தை மகன் கொலை வழக்குல சிறையில இருக்கக்கூடிய அந்த கொலையாளி காவலர்கள் அத்தனை பேருக்கும் சம்பளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் போய்கிட்டு இருக்கு. அவங்க குடும்ப சம்பளம் போலீஸ் சம்பளத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சிறையில சொகுசா ஜாலியா வேணுங்கிற சாப்பாடு, வேணுங்கிற ஜூஸ். மத்திய சிறையில அவங்க என்னென்ன எப்படி இருந்துகிட்டு இருக்காங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா? மதுரை மத்திய சிறையில அவங்களுக்கு வேணுங்கிற சலுகையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு பேசுறதுக்கு செல்போனு, எந்த நேரம் வேணாலும் பாக்குறதுக்கு ஆட்கள், கோர்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு ராஜ வாழ்க்கை. என்னங்க அது? மாண்புமிகு தமிழக முதல்வர் முதல்ல இந்த கொடூர படுகொலையை செஞ்ச கொலையாளிக்கு சம்பளத்தை முதல்ல நிப்பாட்டணும்.
ஏன் இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சரிதானே? இப்ப நீங்க சொல்ற மாதிரி சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க, சட்டத்துல இருக்கா? எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
சம்பளம் இன்னைக்கு வரைக்கும் போய்கிட்டு தானே இருக்கு. அது அரசாங்கம் தானே முடிவு பண்ணணும். அரசாங்கம் அவங்க கையில தானே. அரசாங்கம் யாருக்காக? அரசாங்கம் யாருக்காக? மக்களுக்காக. மக்களுக்கு ஒரு நீ அநீதி இழைக்கப்படும் போது அதை காப்பாத்துறதுக்கு தானே அரசாங்கம். சட்டம் அதுக்காகத்தானே இருக்கு. மாண்புமிகு நீதியரசர்கள் அதுக்காகத்தானே இருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், இப்ப சமீபத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில மாணவி பலாத்கார வழக்குல ஞானசேகரன்கிறவருக்கு ஆறு மாசத்துல வழக்கை துரிதப்படுத்தி நடத்தி அந்த கொலையாளி அந்த ஞானசேகரனுக்கு பாலியல் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வழங்குறாங்க. வழங்குனாங்களா இல்லையா? அப்ப சாத்தான்குளத்துல அப்பாவி தந்தை மகனை கொடூரமா அடிச்சே கொன்னாங்கிறதுக்கு எவ்வளவு சாட்சிகள் இருக்கு.
கண்டிப்பா.
பிரேத பரிசோதனை அறிக்கை இருக்கு. அந்த காவல் நிலையத்துல ஒரு சகோதரி காவலரா பணிபுரிந்த சகோதரி ரேவதியோட சாட்சிலாம் உண்மை. அதாவதுங்க, இதே காவல்துறையில கொடூர கொலையை பண்ணக்கூடிய கொலையாளியும் இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா அந்த கொலைக்கு உடந்தையா செயல்படாம உண்மையா சாட்சி சொல்லணும்னு இருக்கக்கூடிய காவலர்களும் இருக்கத்தானே செய்யறாங்க. அப்ப இந்த சாட்சிகள் எல்லாம் இருந்தும் கூட நீதி மறுக்கப்பட்டுக்கிட்டு தானே இருக்கு.
கண்டிப்பா.
அந்த கொலையாளி காவலர்கள் அத்தனை பேருக்கும் உச்சபட்ச தண்டனையா தூக்கு தண்டனையை வழங்கி இருந்தாங்கன்னா இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்துல அஜித்குமாருங்கின்ற இளைஞர் படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார். ஏன்னா காவல்துறையினருக்கு கொஞ்சம் பயம் வந்திருக்கும். ஏன்னா மக்கள் பணி, நாம வந்து மக்களோட வரி பணத்துல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அவங்களோட வரி பணத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிற எண்ணத்துல பணி செய்வாங்க.
ஆ.
அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது, என்ன வேணாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் அடிக்கலாம், நாடார் சமுதாயத்துல அடிச்சா கேட்கறதுக்கு ஒன்றும் ஒண்ணு கூடி வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு போக்க தமிழ்நாடு காவல்துறை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அடிச்சு படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு அஜித்குமார் எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத நபர். அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு அப்பாவி இளைஞரை இந்த மாதிரி கொடூரமான தாக்குதலை நடத்தி இந்த படுகொலை செஞ்சிருக்கத ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பா வன்மையா கண்டிக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கொடூர படுகொலையை நிகழ்த்திய அந்த காவலர் கண்ண, பிரபு, மணிகண்டன், ராஜா, ஆனந்த், ராஜேந்திரன் அப்படிங்கிற அந்த ஆறு பேரை மட்டும் இல்லாம இவருக்கு உத்தரவு போட்டிருப்பாங்க உயர் அதிகாரிகள்.
அதே மாதிரி இந்த தலைமைச் செயலக அலுவலகத்திலிருந்து யார் அந்த அதிகாரி, இதுக்கு காரணமாயிருந்த எல்லாரையும் இந்த கொலை வழக்குல சேர்த்து கொலை வழக்குல சேர்த்து அவர்கள் அத்தனை பேரையும் உடனடியா கைது செய்யணும்.
ஒட்டுமொத்த பேரையும்
காவல்துறை மேல எங்களுக்கு உண்மையிலேயே நம்பிக்கை இல்லை. சிபிஐ விசாரணை கொடுத்தா கூட இந்த கொடூர குற்ற வழக்குல இருக்கக்கூடிய அத்தனை கொலையாளி காவலர்களுக்கு தண்டனை கிடைக்கும் நம்புறோம். சாத்தாங்குளத்திலையும் அதே மாதிரிதான் நம்புறோம். இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல. ஆனா சாத்தான்குளம் கேஸை எடுத்துக்கிட்டா அங்க நீதியரசர்கள் இல்லாம இருந்தாங்க. இப்பதான் சிட்டிங் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த குற்ற வழக்கை பொறுத்த மட்டும் என்னைக்கு இந்த காவல் நிலையத்துல தேவையில்லாம அப்பாவி ஜனங்களை அடிச்சு துன்புறுத்துறாங்களோ, அடிச்சு கொலை செய்யறாங்களோ, அடிச்சு கால கையை உடைக்கிறாங்களோ, துப்பாக்கியால சுடுறாங்களோ, இந்த மாதிரி நோக்கத்தில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கு என்னைக்கு மாண்புமிகு நீதிமன்றம் உச்சபட்ச தண்டனையா வழங்குதோ அதுக்கு அடுத்துதான் தமிழ்நாட்டுல இது போன்ற படுகொலைகள் கண்டிப்பாக தடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்கிறத தயவு செய்து மாண்புமிகு உயர் நீதிமன்ற தலைமை நீதியரசர்கள் உணர்ந்து இது போன்ற கொடூர குற்ற செயல்ல இனி வரக்கூடிய காலத்துல தமிழ்நாட்டுல எந்த ஒரு காவல் நிலையத்திலையும் ஒரு காவலர் காவல் நிலையத்துக்கு விசாரணைன்னு வரக்கூடிய எந்த ஒரு நபரையும் கை ஓங்கிறதுக்கே பயப்படணுங்கிற ஒரு சூழலை நீதிமன்றங்கள் வழங்கக்கூடிய தீர்ப்புகள் தான் தீர்மானிக்குங்கிறத இந்த நேரத்துல நான் கூற கடமைப்படுறேன்.
இல்ல, இருபத்தி அதாவது வெள்ளிக்கிழமை கூட்டிட்டு போயிருக்காங்க, விசாரணை கூட்டிட்டு போயிருக்காங்க. எப்ப இறந்திருப்பாங்க நீங்க நம்புறீங்க அஜித்குமார்? ஏன்னா அடிச்ச அடியில ஒரு பக்கம் தண்ணி கேட்டிருக்காரு, தண்ணியில வந்து மிளகாப்பொடி கலந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க. அடிச்ச வலி தாங்க முடியாம மோஷனும் போயிருக்கு, யூரின்னு போயிருக்கு. ரொம்ப கொடுமையான ஒரு வேதனை தான் சொல்லலாம்.
அதாவதுங்க, மனிதனா பிறந்த யாரா இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு எறும்போ ஒரு சிறு விலங்கோ பறவைகளோ அதுவே ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கு, நம்ம போற வழியில ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கு அப்படின்னா கூட ஒரு மனிதாபிமானமா இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் ஒரு விலங்குக்கே அல்லது ஒரு பறவைக்கே உதவிதான் செய்வாங்க. இதை நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இவங்கெல்லாம் வந்து மனித பிறவியே கிடையாது. மனித பிறவியே இல்லாதவங்களை நீங்க காவல்துறையில காவலுக்கு சேர்த்ததே தப்பு. இன்னைக்கு அந்த அரசு வேலை வேணும்னு சொல்லி எவ்வளவோ படித்த இளைஞர்கள் கனவா இருக்காங்க. நான் போலீஸ் வேலைக்கு போகணும், ஒரு ஐபிஎஸ் ஆகணும், ஒரு ஐஏஎஸ் ஆகணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி கனவுகளோட படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா காசை கொடுத்துட்டும் வேற மாதிரி ஆஹ் சிபாரிசு மூலமும் இந்த மாதிரி காவல்துறையில சேர்த்தா அப்ப ரவுடியா தான் செயல்படுவாங்க. ரவுடி பைய தானேங்க. இவங்களை எப்படி காவல்துறைன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க? இதை காவல்துறைன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு பொறுப்பா
ஒட்டுமொத்த சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகளை கொஞ்சம் குறை சொல்றோம்.
அதைத்தான் என்ன சொல்றேன். இப்ப ஒரு பொறுப்பா ஒரு புகாரை வாங்கி வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கின் குற்றத்தன்மையை ஆராய்ந்து நீதிமன்றத்துக்கு அனுப்பி தண்டனையை வழங்கக்கூடிய காவலர்களை நம்ம சொல்லலையே. இந்த மாதிரி கொலகார பயல்களை தானே நாங்க சொல்றோம். அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு யாருங்க அதிகாரத்தை கொடுத்தா? இதை ஒரு சிஸ்டமேட்டிக்காவே வச்சுக்கிறாங்க. ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் என்ன பண்றாங்க? அந்த குற்றவாளியை அடிக்கிறோங்கிறாங்க, காலை உடைக்கிறாங்க, கையை உடைக்கிறாங்க, சுடுறாங்க. சுட்டுட்டு மாண்புமிகு நீதியரசருக்கு முன்னாடி கொண்டு போய் விட்டுருந்தாங்க. மாண்புமிகு நீதியரசர் என்ன பண்றாங்க? என்னப்பா இது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அடிச்சாங்களா, ஃபார்மாலிட்டிக்கு கேட்கற மாதிரி கேட்டுட்டு நடக்குதா இல்லையா? பொதுவா நீதிமன்றங்களையும் மாண்புமிகு நீதியரசர்களையும் குறை சொல்லக்கூடாது. ஆனா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க நிலைமை, அப்ப யாரு தான் இதை கேட்க, யாரு தான் பேச, நடக்குதா இல்லையா? காலை உடைச்சிட்டு போனாலும் ஒண்ணுமே இல்லாம கையெழுத்து போட்டு ஜெயிலுக்கு போன்னு அனுப்பிடுறீங்க. சரி, அங்க மேஜிஸ்ட்ரேட் கையெழுத்து போட்டோன்னே எங்க போறாங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ரத்தம் போய்கிட்டு இருக்கும், கை காலெல்லாம் வீங்கி போய் கிடக்கும், மூச்சு விட கூட முடியாம திணறிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களை கூட ஃபிட்டா இருக்காங்கன்னு சர்டிபிகேட் கொடுத்துடுறீங்க. அப்ப அந்த சிஸ்டத்தை யார் மாத்துவா?
கண்டிப்பா
நீதிமன்றம் மட்டும்தான் மாத்த முடியும்.
கண்டிப்பா
நீதிமன்றமே தப்பா இருக்க, ஒரு சில நீதியரசர்கள் பண்ணக்கூடிய தவறுனாலதானே இந்த மாதிரி படுகொலைகள் நிகழ்த்தப்படுது. இதுதானே நிதர்சன உண்மை. சாத்தான்குளத்துல ஜெயராஜையும் பென்னிக்ஸையும் அடிச்சு கொண்டு போன காவல்துறை காவலர்களை ஏன் பொய் வழக்கு போட்டேன்னு சொல்லி அன்னைக்கு மேஜிஸ்ட்ரேட் கேட்டிருந்தா அன்னைக்கு ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொண்டிருக்க மாட்டாங்க, கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க, உயிரோடு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுத்திருந்தாலாவது இன்னைக்கு அஜித்குமார் கொல்லப்பட்டிருக்க மாட்டார். நீதி இல்லைல்லங்க. நீதி காலதாமதப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது அப்ப காவல்துறைக்காரங்க என்ன நினைக்காங்க? ஏ இன்னைக்கு மதுரையில ஜெயில ஜாலியா இருக்காங்க சாத்தான்குளத்துல கொண்ட போலீஸ்காரங்க, அவங்களுக்கு ஜெயில ராயல் சல்யூட் கிடைக்குது, இன்னைக்கும் சம்பளம் கிடைக்குது. நம்ம ஏன் இங்க போலீஸ்காரங்க உயர் அதிகாரிகளுக்கு எதுக்கு இங்க வேலையை செஞ்சுக்கிட்டு நாலு பேரை அடிச்சு நறுக்குன்னு கொன்னுட்டு ஜெயில போயிருந்தா சுகமா ஜெயில இருக்கலாம், சம்பளத்துக்கு சம்பளம், ஜாலியா இருக்கலாம்னு நினைக்காங்க போல காவல்துறையில இருக்க இந்த மாதிரி கொலையாளி காவலர்கள். தப்பு தானேங்க. சரி, இந்த கொலையை பண்ணிட்டாங்கல்ல, இந்த கொலையை பண்ணிட்டாங்க, அஜித்தை அடிச்சே கொன்னுட்டாங்க.
கண்டிப்பா சார்.
என்ன செஞ்சிருக்கணும்? என்ன செஞ்சிருக்கணும்? அவருக்கு முதல் உதவியாது. சரி, அடிக்கிறோம், அடி தாங்க மாட்டேங்கிறாப்ல, கதறான், ஆஸ்பத்திரியில போய் சேர்த்திருந்தா அந்த உயிரை காப்பாத்திருக்கலாமா இல்லையா?
மழையில வரும்ல, தா அடிச்சு தாகத்துல தண்ணி கேட்கும் போது அதுல மிளகா பொடி கண்டுபிடிதான் நீங்க சொல்றீங்க. அப்படி எப்படி காப்பாத்தணும்?
அப்ப அப்ப எந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு ஈனப்பிறவியா அந்த கொலகார காவலர்கள் இருந்திருப்பாங்க சொல்லுங்க? எந்த மாதிரி ஒரு ஈனப்பிறவியா இருந்திருப்பாங்க? மனித வர்க்கத்தை அவங்களெல்லாம் சேர்க்க முடியுமா? இதெல்லாம் உண்மையிலே மாண்புமிகு உயர் நீதிமன்ற தலைமை நீதியரசர்களாக இருந்தாலும் சரி, இந்த வழக்கை எடுத்து நடத்தக்கூடிய மாண்புமிகு நீதியரசர்கள் எல்லாம் இந்த வழக்கோட தீவிரத்தை தயவு செய்து உணர்ந்து இவங்களுக்கெல்லாம் உச்சபட்ச தண்டனையை கொடுக்கணும். நாளைக்கு ஒரு லத்திய தவறு செய்யாத ஒருத்தனை அடிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு காவலர்களுக்கும் அது ஒரு பாடமா இருக்கணும், அதெல்லாம் வழங்கணும். ஆனா இங்க என்ன பண்றாங்க? அரசாங்கம் என்ன பண்ணுது? திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுச்சுங்கிறீங்க? நேத்து இந்த கொலையையும் பண்ணிட்டாங்க, இது வெளியில தெரிஞ்சிடக்கூடாது, இது வெளியில தெரியக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பத்திரிகையாளர்கள், சமூக ஊடகங்களை சார்ந்தவங்க, டிவி சேனல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் கண்துடைப்புக்கு இந்த தகவல்கள் வெளியில போயிடக்கூடாது, நியூஸ் வெளியில ஸ்பிளிட் ஆயிடக்கூடாது, திராவிடல் மாடல் ஆட்சி நல்லா சிறப்பா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கணும்ட்டு இந்த படுகொலைய வெளியில தெரியாம பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதைத்தான் காவல்துறை பண்ணாங்க. அங்க சிவகங்கை மாவட்டத்துல ஆஹ் மடப்புரத்துல அந்த ஊரை சார்ந்த திமுக நிர்வாகிகள் திமுக நிர்வாகிகள் அவங்கெல்லாம் அவங்க வீட்டுல இதே அந்த திமுகவுல இருக்கவனோட எவனோட வீட்லயாச்சு அவனோட அண்ணனுக்கோ தம்பிக்கோ அல்லது அவன் கூட பிறந்த சொந்தத்துக்கோ சொக்காரனுக்கோ அவன் தாப்பனுக்கோ இந்த மாதிரி ஒரு கொடூர சம்பவம் நடந்திருந்தா அவன் கட்சிக்கு கட்சிக்கு வேலை செய்யணும்ட்டு போயிட்டு இந்த மாதிரி பாடியை போய் வாங்குங்க, ஆஹ் இன்னொரு தம்பி இருக்கிறான், அந்த தம்பியும் போலீஸ் அடிச்சு கொண்டுருவாங்க, நீங்க அரசாங்கத்துக்கு கீழ்படிங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ ஏதாச்சும் துட்டை வாங்கி தரோம், இது எவனா செய்வானாங்க? எவ்வளவு கீழ்த்தரமா பண்ணிருக்காங்க பாருங்க. பணத்தை வச்சு அரசியல் பண்ணிருக்காங்க. இவங்களெல்லாம் என்னத்தை சொல்ல? அப்ப இதை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்காங்களா? இல்ல யாரை வேணாலும் இப்படி அடிச்சு கொல்லலாம், பிரச்சனையே கிடையாது, துட்டு கொண்டுட்டு கொண்டுட்டு துட்டு கொடுத்துடலாம்னு நினைக்காங்களா? தெரியலையே. அரிநாடா இருந்த மாதிரி யாரையாச்சும் அடிச்சுட்டு கொன்னா பணம் வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்களா? இல்ல தெரியாம கேக்குறேன். என்னங்க இது? சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய காவலர்கள் இது எந்த நிலைமை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல? வழக்கு ஏன் பதிவு பண்ணாம இருக்காங்க? யாரை காப்பாத்துறீங்க? நான் யார் கேக்குறேன். ஆறு பேரு ஸ்பெஷல் டியூட்டின்னு சொல்றாங்க, அந்த ஸ்பெஷல் போலீஸ்ன்னு சொல்றாங்க, ஸ்பெஷல் டீம்னு சொல்றாங்க. சரி, அந்த ஸ்பெஷல் டீமுக்கு யார் உத்தரவு போட்டா? அந்த அதிகாரிக்கு உத்தரவு போட்ட அதிகாரி யாரு? அந்த மேலதிகாரிக்கு உத்தரவு போட்ட அதிகாரி யாரு? அப்ப என்னது அரசாங்கம் என்ன இப்படித்தான் நடத்துறீங்களா? போலீஸ் துறைய கையில வச்சிருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய ஆட்சியோட லட்சணம் இதுதானா? எதிர்கட்சியா இருக்கும்போது வாய்களையே பேசுனீங்க, சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு நீதி வேணும், நீதி வேணும், ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயராஜ் பெனிக்ஸ்னு எல்லாரும் கொடி பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்களா? எல்லாரும் பதாகைகளை நேர்ந்துனீங்களா? அப்ப எதிர்கட்சி தலைவரா இருந்தீங்க, இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உங்க பையன் எல்லாருமே அன்னைக்கு நீங்க பதாகை ஏந்தினீங்களே ஜஸ்டிஸ் வேணும்னு சொல்லி, அக்கா கனிமொழியில இருந்து அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேர் ஏந்தினீங்களே, இன்னைக்கு எங்க போனீங்க? அஜித்குமார் இன்னைக்கு அடிச்சே கொண்டிருக்கீங்களே, அடிச்சு கொண்டது யாரு? உங்க காவல்துறை தானே, உங்க கையாலாகாத காவல்துறை தானே.
அப்ப ஆட்சி மாறினாலும் காட்சிகளை மாறல, தொடர்ச்சியா இதே மாதிரிதான் போக்கு போயிட்டு இருக்குங்கிறீங்களா? அப்படி
அதைத்தான் சொல்ல வரேன்னா, இப்ப அந் அதிமுக ஆட்சியில அந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் படுகொலைக்கு எதிர்கட்சியா இருந்த இவங்க என்ன சொன்னாங்க? ஜஸ்டிஸ் வேணும், என்னெல்லாம் பண்ணாங்க. இதே கனிமொழி அக்கா நேரா ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்களோட வீட்டுக்கு போறாங்க, ஆறுதல் தெரிவிச்சாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை ஒரு சில விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்க. ஆஹ் துணை முதல்வர் இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் அங்க போயிருந்தாங்க. இன்னைக்கு எங்க போனாங்க? இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? திமுகவோட அமைச்சர் பெருமக்கள் இன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எத்தனை பேர் அஜித் குமாரோட வீட்டுக்கு போனாங்க? என்னது, எதுக்கு போனாங்க தெரியுமா? இந்த திமுகவோட காவல்துறை செஞ்ச படுகொலை வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பாடியை சீக்கிரமா வாங்கிருங்க, அந்த பாடியை சீக்கிரமா வாங்கிருங்க. கேவலமா இல்லையாங்க? கேவலமா இல்லையா? நான் மருத்துவமனையில பாடியை வச்சிருக்காங்கன்ன உடனே மதுரைக்கு போறதுக்கு நான் போறேன். மதுரை சர்க்கிள் இருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு சில காவல்துறை அதிகாரிகள், இன்னும் ஒரு சில எனக்கு தெரிந்த அரசியல் வட்டத்திலையும் சரி, என்னோட மற்ற ஒரு சில சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மூலமா ஹரிநாடார் வந்துடக்கூடாது, ஹரிநாடார் மடப்புரம் வந்துடக்கூடாது, ஹரிநாடார் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் வந்துடக்கூடாது, ஹரிநாடார் மதுரைக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த படுகொலை வெளியில தெரிஞ்சிடும். வெளியில தெரி வெளியில தெரிஞ்சா காவல்துறை கெட்ட பேரு, காவல்துறை கெட்ட பேருனா திமுகவுக்கு கெட்ட பேரு. அப்படி இருந்தும் அப்படி இருந்தும் நான் மடப்புறத்துக்கு போறேன். ஆனா நாங்க போறதுக்கு முன்னாடியே கூட வேகப்படுத்தி காவல்துறை அவ்வளவு வேகப்படுத்துது. அவங்க பிள்ளைய பறி கொடுத்துட்டோமே, பிள்ளைய கொண்டு போனது கூட தெரியாது, கொண்டு போயிட்டு எங்க இருக்காங்கன்னு கூட சொல்லலைங்க. அஜித் குமாரை எங்க வச்சு விசாரிக்காங்கன்னு கூட சொல்லலை. அங்கேயும் இங்கேயும் சுத்தி வண்டியில தூக்கிட்டு போயிட்டு கடைசியில அவங்க அப்பாவையும் அந்த பையனோட அஜித்குமாரோட அம்மாவையும் கூட பிறந்த தம்பியவும் காவல்துறை உயர் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்து மிரட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவங்க வீட்டை சுத்தி வேற யாரையும் லோக்கல்ல இருக்கக்கூடிய வேற யாரையும் அவங்க வீட்டுக்கிட்ட வரக்கூடாத அளவுக்கு பாதுகாத்து அந்த திமுக கரவேட்டி கட்டியிருக்கவங்க அங்க போய் பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு தம்பி இருக்கான், அவனுக்கு இருக்குது ஒரே தம்பி தான், உங்களுக்கு இருக்குது இன்னும் ஒருத்தன் தான், இவனையும் நீங்க இழந்துடாதீங்கன்னு சொல்லி அந்த பெத்த தாய்கிட்ட போய் பேசியிருக்காங்க. அந்த திமுக கரவேட்டி கட்டியிருக்கிற அந்த அவனுக்கிட்ட நான் கேட்கிற அந்த இந்த காணொலி வாயிலா அவன் குடும்பத்துல இருக்கக்கூடிய எவனுக்காவது இந்த மாதிரி ஒரு கொடூரத்தை இந்த காவல்துறை கொலையாளி காவலர்கள் செஞ்சிருந்தாங்கன்னா இப்படி பேசியிருப்பாங்களா? இப்படி பண்ணிருப்பாங்களா?
அப்ப உன் குடும்பத்துல உன் கட்சியில ஏதாச்சும் ஒண்ணு நடந்திருந்தா விட்டுருப்பியா? என்னங்க இது? ஊருக்கு ஒரு நீதி, உங்களுக்கு ஒரு நீதியா? பாமரனுக்கு ஒரு நீதி, ஆட்சியில அதிகாரத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நீதியா? அந்த அம்மாவையும் அந்த தம்பியவும் மிரட்டி மிரட்டி மதுரை ஜிஹெச் கூட்டு போயிட்டு பாடிய ஒப்படைச்சிருக்காங்க. அவசர அவசரமா அவசர அவசரமா கொண்டு போயிட்டு எரிச்சிருக்காங்க. நான் கரெக்டா பாடியெல்லாம் கொண்டு போயிட்டு வச்சு எல்லாம் பெட்ரோலை ஊத்து பெட்ரோலை ஊத்திட்டாங்க. நான் போகும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போயிருந்தேன்னா பாடியும் எரிஞ்சிருக்கும். எவ்வளவு கொடுமைங்க! இந்த கொடுமையை ஏன் பண்றீங்க? நான் என்ன கேட்கிறேன், இந்த படுகொலையை பண்ணீங்களே, இந்த கொலையை பண்ண கொலையாளி காவலர்கள் இவனுங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? இவங்க வீட்டுல எல்லாம் பொண்டாட்டி ஆஹ் அவனோட தாய் தாப்பங்கெல்லாம் இதை கேட்க மாட்டாங்களா? காவல்துறையில இந்த மாதிரி கொடூர ஈன புத்திய பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கொலையாளிகளை அல்லது இந்த மாதிரி பணி செய்யக்கூடியவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க கேட்க மாட்டாங்களா? ஏண்டா சாத்தாங்குளத்துல இந்த மாதிரி தான் அப்பாவையும் பிள்ளையும் அடிச்சு கொன்னாங்க. அவன் அவன் குடும்பம் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கு, ஜெயில கிடக்காங்க, அவன் குடும்பம் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குன்னுலாம் இந்த இந்த மாதிரி கொடூரத்தை பண்ணக்கூடிய காவலர்களோட வீட்டுல இருக்கக்கூடிய யாருமே கேட்க மாட்டாங்களா? அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? என்னங்க நியாயம் இது? எந்த நாட்டுலங்க நடக்கும் சொல்லுங்க? நீதி இருக்கா? செத்து போச்சா? என்னதான் பண்றது? இந்த கொடூர படுகொலையை நிகழ்த்திய கொலையாளி காவலர்கள் அனைவர் மீதும் தமிழக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும். இந்த அஜித்குமார் படுகொலையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமல்ல உலகெங்கிலும் வாழக்கூடிய நாடார்களின் சார்பாகவும் தமிழ் சமுதாயத்தின் சார்பாகவும் எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பாகவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த படுகொலையை நிகழ்த்திய கொலையாளி காவலர்கள் அனைவருக்கும் கூடிய விரைவில் உச்சபட்ச தண்டனையை வழங்க வேண்டும். அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். நீதி வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாண்ணே, தொடர்ச்சியா அந்த அஜித்குமார் நீதி கிடைக்கும் வரை தொடர்ச்சியா பேசுவோம். மிக்க நன்றிண்ணே.
நன்றி அண்ணா.